வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய பொழுதில் உங்களை இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் நாம் பொருட்பாலில் அறுபத்தி ஐந்தாவது அதிகாரமாக உள்ள சொல்வன்மை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற அறுநூற்றி நாற்பத்தி ஆறாவது திருக்குறளை பற்றி சிந்திக்கப் போகின்றோம். சொல்வன்மை என்பதற்கு திறம்பட பேசுதல் என்ற பொருளில் இந்த தலைப்பினை வான் புகழ் கொண்ட வள்ளுவர் நமக்கு வகுத்தமைத்து தந்துள்ளார். இப்பொழுது நாம் அறுநூற்றி நாற்பத்தி ஆறாவது திருக்குறளை கண்டு தெளிவடைவோம். வேற்ப தாம் சொல்லி பிறர் சொல் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார் கோல். வேற்ப தாம் சொல்லி பிறர் சொல் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார் கோல். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். பிறர் விரும்புமாறு நாம் பேசி பிறர் சொல்லும் சொல்லின் பயனை அறிந்து நடப்பதே மாசற்றவரின் கொள்கையாக இருக்கும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: பிறர் விரும்புமாறு பேசி பிறர் சொல்லும் சொல்லின் பயனை பயனை அறிந்து செயல்படுவதே மாசற்றவரின் கொள்கையாக இருக்கும். மாசற்றவர் என்பவர் குற்றமற்றவரின் கொள்கையாக இருக்கும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, முன்னரே சொல்லது போல நாம் பிறர் விரும்புமாறு ஒரு பேச்சை பேச வேண்டும். பிறர் விரும்புமாறு பேசினால் நிச்சயம் நாம் உலகையே ஆளலாம். அதோடு மட்டுமல்ல, பிறர் என்ன கூறுகிறார்கள் என்பதை அறிந்து அதன் பயனையும் அறிந்து நாம் செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் ஒரு குற்றமற்றவராக மாசற்றவராக நிலை பெற முடியும் என்று வள்ளுவரே எடுத்து இயம்பிவிட்டார். ஆகவே வள்ளுவரின் வழியினை நாம் எப்போதும் பின்பற்றினால் நமக்கு எப்போதும் வாழ்வில் தோல்வியே இருக்காது. வள்ளுவரின் வழியினை பின்பற்றுவோம், வாழ்வில் வெற்றியினை காண்போம். நன்றி, வணக்கம்.